ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தாங்க ரொம்ப சந்தோஷமாக. அந்த சந்தோஷம் பிடிக்காத பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு மந்திரவாதி கிட்ட போய் அந்த கணவனோட மூளையை பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. இதனால் அந்த கணவன் குடிக்கு அடிமையாகி தான் பொண்டாட்டி பேச்சை கேட்காம போயிட்டான். அவனுக்கால அந்த பொண்டாட்டிக்கு ரொம்ப தொல்லை. இதனால் அவன் உடம்பும் ரொம்ப சீரழிஞ்சு போச்சு. அவனை காப்பாற்றுக்காக மனைவி என்னென்னவோ செஞ்சாங்க. மாய மந்திரங்கள் செஞ்சும் அவன் குடியிலேருந்து தப்பிக்க முடியல. தன்னோட கணவனை காப்பாற்றின நீர்க்கடவுளுக்கு அவங்க நன்றி சொன்னாங்க. அவன் நீர்க்கடவுளை மறந்துட்டு மதுவுக்கே அடிமையாயிட்டான், கெட்ட வழியில் போயிட்டான். அப்போ தான் கடவுள்கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரு அதிசயமான கோவக்கார கோழி குஞ்சு கிடச்சிது. அது மூலியமாக அவங்க ஒரு பண்ணையே நிறுவினாங்க. கொஞ்ச நாளில் கோழிங்க பெருக ஆரம்பிச்சுது. பெருக ஆரம்பித்த கோழியால் அவங்களுக்கு நல்ல வருமானம் கிடச்சிது. அதனால அவங்க ஒரு பிஸ்னஸ் உமனாக மாறிட்டாங்க.